கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். திருப்பாடல்கள் 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன். பிரியமானவர்களே, இந்த உலகில் நம் வாழ்க்கையில் நமக்கு ஆலோசனை கொடுத்து நம்மை ஆசீர்வாதமாக சமாதானமாக நடத்த யாருமே இல்லை. எப்படி முடிவெடுப்பது, என்ன செய்வதென்று தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உலகில் நமக்கு ஆலோசனை கர்த்தராய் இயேசு இருக்கிறார். நம் குடும்பத்தில், பிள்ளைகளின் வாழ்வில், வேலையில் என்று எல்லாவற்றிலும் நமக்கு ஆலோசனை தருகிறார். பேதுருவும் மற்ற சீடர்களும் கடலிலே வலை போட்டு ஒரு மீனும் அகப்படாததால் மிகுந்த வருத்தத்தோடு இருந்த நேரத்தில் கரையிலே நின்றிருந்த இயேசு பேதுருவை பார்த்து, நீங்கள் படகுக்கு வலதுபுறம் வலையை போடுங்கள் என்றார். இயேசுவின் ஆலோசனைப்படி அவர்கள் வலையை போட்டு வலையை இழுக்க முடியாதபடி ஏராளமான மீன்களை பிடித்தனர். அன்று தம் சீடர்களுக்கு ஆலோசனை சொல்லி ஆசிர்வதித்த இயேசு இன்று உங்களையும் ஆசிர்வதிப்பார். அவர் எண்ணி முடியாத அற்புதங்களின் சொந்தக்காரர். அன்பானவர்களே, எந்த ஒரு காரியமாய் இருந்தாலும் அவற்றை இறைவனின் பாதத்தில் வைத்து ஜெபியுங்கள். அவருடைய ஆலோசனையை கேளுங்கள். நீங்கள் நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டுவார், உங்களுக்கு அறிவுரை வழங்குவார், உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பு இறைவா, இந்த உலகிலே நாங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையை கடக்க நேர்ந்தாலும் நீரே எங்களுக்கு ஆலோசனையை தந்து நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு காட்டும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமென்.